1 லிட்டர் அளவுக்கு மல்டி பர்பஸ் கிளீனர் செய்கிறதுக்கு தேவையான கெமிக்கல்ஸ்லாம் ரெடியாக எடுத்து வச்சுருக்கிறாங்க. இதை இப்போ நான் எந்த ஆர்டரில் பயன்படுத்த போகிறனோ அதே ஆர்டரில் அரேஞ்ச் பண்ணி வச்சிடுறாங்க. முதல்ல வாட்டர் ஆட் பண்ணிடலாங்க. அடுத்து ஆசிட் ஸ்லரி ஆட் பண்ணிடுறாங்க. நான் எவ்வளோ எடுக்கிறேங்கிறது கம்ப்ளீட்டாக PDF ஃபார்முலாவில் கொடுத்துருக்குறேன். நல்லா பிளெண்ட் பண்ணிடுறாங்க. இப்போ மட்டும் இல்லை, எந்த ஒரு மெட்டீரியல் ஆட் பண்ண பிறகும் நல்லா பிளெண்டிங் பண்ணணும். அதுதான் வந்து ஒரு முக்கியமான ப்ராசஸ். அடுத்து நான் லை சொல்யூஷன் கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி pH வந்து 7, 7 to 8 கொண்டு வர போகிறாங்க. இந்த ப்ராசஸ் கொஞ்சம் டைம் எடுக்கும், பட் ஸ்லோவாக பண்ணி கரெக்டாக இந்த ப்ராசஸை பண்ணணுங்க. நான் pH கரெக்டாக 7 to 8 கொண்டு வந்துட்டேங்க. இப்போ செக் பண்ணி காட்டுறேன் பாருங்கள் உங்களுக்கு அதை. அடுத்து SLS powder add பண்ணுறேங்க. SLS powder கையாளும் போது கவனமாக கையாளுங்க. அது நெடி பறக்கும், மூக்கில் இல்லை கண்ணில் படாமல் பார்த்துக்கோங்க. மாஸ்க் கூகுள்ஸ் போடுங்க, குழந்தைங்கள பக்கத்தில் வச்சுக்க வேண்டாம். அடுத்து SLES add பண்ணுறோம். SLS powder SLESல ஆட் பண்ண பிறகு நல்லா பிளெண்டிங் பண்ணணுங்க. அடுத்து CAPB add பண்ணுறோங்க. முன்னாடி நம்ம ஆட் பண்ண acid slurry, SLS powder, SLES எல்லாமே பவர்ஃபுல்லான ஆனியானிக் சர்ஃபெக்டன்ட்டுங்க. இப்போ ஆட் பண்ணுற CAPB ஒரு ஆம்போடெரிக் சர்ஃபெக்டன்ட். பர்ஃப்யூமை நம்ம இந்த ஸ்டேஜில் ஆட் பண்ணிடலாங்க. அடுத்து நம்ம ஆட் பண்ணுறது ஆல்ஃபாக்ஸ் 200. இது ஒரு நான் அயானிக் சர்ஃபெக்டன்ட். அது மட்டும் இல்லாமல் இதுக்கு இன்னொரு ரோலும் இருக்குது, அதாவது வெட்டிங் ஏஜென்ட். அடுத்து சோடியம் சல்பேட் வாட்டரில் டிசால்வ் பண்ணி ஆட் பண்ணுறேங்க. என்னோடய சோடியம் சல்பேட் பியூரிட்டி ரொம்ப குறைவாக இருக்குது, அதனால் நான் ஃபில்டரை வச்சு ஃபில்டர் பண்ணி ஆட் பண்ணுறேங்க. ஸோ அடுத்து இந்த மிக்சர் நான் ஆட் பண்ண போகிறேங்க. அதாவது இதில் 4 கெமிக்கல்ஸ் நான் டிசால்வ் பண்ணி வாட்டரில் எடுத்துருக்கிறேன். என்னென்ன கெமிக்கல்ஸ்னால் EDTA, sodium citrate, baking soda, washing soda. இது எல்லாமே பார்த்திங்கன்னா பில்டர்ஸாகவும் ஒரு காம்ப்ளெக்ஸிங் ஏஜென்ட்டாகவும் செயல்படுங்க. வெறுமனே சர்ஃபேக்டன்ஸ் மட்டும் போடும்போது சுப்பீரியரான கிளீனிங் கிடைக்காதுங்க. நிச்சயமாக பில்டர்ஸும் காம்ப்ளெக்ஸிங் ஏஜென்ட்ஸும் தேவைங்க. அடுத்து ஹைட்ரஜன் பெராக்சைடு நான் போடுறேங்க. இந்த மெட்டீரியலோட கான்சன்ட்ரேஷன் 6%. நான் வந்து 20 ml use படுத்துகிறேன். உங்கள்கிட்ட இந்த மெட்டீரியல் இல்லைன்னாவோ இல்லை கான்சன்ட்ரேஷன் தெரியலனாவோ இந்த ஸ்டெப்பை நீங்கள் அவாய்ட் பண்ணலாம். ஆனால் நிச்சயமாக ஹைட்ரஜன் பெராக்சைடு போடலாமான்னா போடலாம். போடுறதுனால க்ளீனிங் பர்ஃபார்மன்ஸ் இம்ப்ரூவ் ஆகும், அதில் எந்த டவுட்டும் கிடையாது.
ஹைட்ரஜன் பெராக்சைடை இந்த ஸ்டேஜ்லேயும் ஆட் பண்ணலாம், இல்லைன்னா கலர் ப்ரிசர்வேட்டிவ் ஆட் பண்ணிவிட்டு ஃபைனலாகவும் ஆட் பண்ணலாங்க. நான் ஹைட்ரஜன் பெராக்சைடு ஃபைனலாக ஆட் பண்ண விரும்புகிறேங்க. அப்போ தான் நான் போடுற கலர் டீகலரைஸ் ஆகிடுச்சுன்னா எனக்கு தெரியும். இப்போ நான் கலர் சொல்யூஷன் ஆட் பண்ணிடுறேன். சோப் ஆயில் பொறுத்த வரைக்கும் பிங்க் இல்லைன்னா ரோஸ், ரெட், எல்லோ எது வேண்டுமானாலும் போடலாங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு சாய்ஸ் இருக்கும். அடுத்து ப்ரிசர்வேட்டிவ் நான் ஆட் பண்ணிடுறேங்க. வழக்கம் போல் பினாக்சி எத்தனால். இப்போது ஹைட்ரஜன் பெராக்சைடும் ஆட் பண்ணி நல்லா ஸ்டிரிங் பண்ணுறேங்க. ஹைட்ரஜன் பெராக்சைடு போடும்போது அந்த நுரை பொங்கி வரும். ஸோ அதனால் பெரிய கண்டெய்னராக எடுத்துக்கோங்க பண்ணுறதுக்கு. நான் பாருங்கள், 1 லிட்டர் பண்ணுறதுக்கு 3 லிட்டர் கெப்பாசிட்டி இருக்கிற ஒரு பிளாஸ்டிக் பாத்திரம் எடுத்துருக்கிறேன். வழக்கமாக நான் 2 லிட்டர் கெப்பாசிட்டி இருக்கிற பாத்திரம் தான் எடுப்பேன். இந்த மாதிரி 3 லிட்டர் எடுத்துருக்கிறேன். ஏன்னா ஹைட்ரஜன் பெராக்சைடு போகிறதுனால அந்த ஏர் பபிள்ஸ் பொங்கி வரும். ஃபைனலாக pH ஒரு முறை கன்ஃபார்ம் பண்ணிடலாங்க. இது செக் பண்ணுற ஸ்டேஜ் இல்லை, ஏற்கனவே செக் பண்ணியாச்சு. இது கன்ஃபார்ம் பண்ணுற ஸ்டேஜ். ஃபார்முலா படி பண்ணும்போது pH 7 to 8 தான் இருக்கணும். pH 7 to 8 தான் இருக்குது. சப்போஸ் பை மிஸ்டேக் உங்களுக்கு pH சரியாக கிடைக்கலன்னா அட்ஜஸ்ட் பண்ணலாம். pH 8 விட அதிகமாக இருந்ததுன்னா நீங்கள் கொஞ்சமாக ஒரு அரை கிராம் சிட்ரிக் ஆசிட் போட்டால் pH குறைஞ்சிடுங்க. pH 7 விட குறைவாக இருந்ததுன்னா 1 ml ட்ரைஎத்தனாலமின் ஆட் பண்ணிங்கன்னா pH rice ஆகிடும். இதை நம்ம 24 ஹவர்ஸ் செட்டிலிங்க்கு எடுத்து வச்சுட்டு நாளைக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. இப்போ 24 ஹவர்ஸ் ஆகிடுச்சுங்க. இது பார்க்குறதுக்கு கிளியராக டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்குது. திக்னஸும் நல்லா இருக்குங்க. இதை நம்ம ஒரு பீக்கரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணும்போது இதனோட திக்னஸை அப்சர்வ் பண்ணலாம். ஸோ இந்த மல்டி பர்பஸ் கிளீனர் கிளியராக டிரான்ஸ்பரண்ட்டாக போதுமான அளவு திக்னஸோடு இருக்குங்க. இதை நம்ம ஷேக் பண்ணும்போது, அதாவது வேறு ஒரு பீக்கரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணும்போது அதனோட கிளாரிட்டி குறைஞ்சிடுங்க. என்ன காரணம்னா உள்ளே நம்ம ஹைட்ரஜன் பெராக்சைடு போட்டிருக்கோம். ஆக்சிஜன் ரிலீஸ் ஆகிறதால அந்த மீடியம் டிஸ்டர்ப் ஆகும். ஆனால் ஒரு ஹாஃப் அன் ஹவர் பொறுத்து அது பழையபடி கிளியராக டிரான்ஸ்பரண்ட்டாக மாறிடுங்க. இந்த மல்டி பர்பஸ் கிளீனரை எங்கே பயன்படுத்தலாம், எப்படி பயன்படுத்தலாம்னு பார்க்கலாங்க. மல்டி பர்பஸ்ன்னும் போது அது ஒரு ஜென்ரல் டேர்ம் தான், அதுக்கு டெக்னிக்கல் மீனிங் எதுவும் கிடையாது. இதை நம்ம ஒரு ஸ்ப்ரே பாட்டிலில் எடுத்து டைல்யூட் பண்ணிக்கலாங்க. எவ்வளோ டைல்யூட் பண்ணலாங்கிறத நீங்களே முடிவு பண்ணலாம். ரொம்ப அழுக்கு அதிகமாக இருந்தால் ஒரு பார்ட் வாட்டரை நீங்கள் சேர்த்துக்கலாம், 1:1. இல்லை ரொம்ப அழுக்கு குறைவாக இருக்குன்னா 10 பார்ட் வரையும் நீங்கள் டைல்யூட் பண்ணிக்கலாம். அதாவது ஒரு பார்ட் லிக்விட் எடுத்தீங்கன்னா, மல்டிபர்பஸ் கிளீனர் எடுத்தீங்கன்னா 9 பார்ட் வந்து நீங்கள் வாட்டர் எடுத்துக்கலாங்க. ஒரு எக்ஸாம்பிளுக்காக சொல்லணும்னா கிச்சனோட ஸ்டவ் துடைக்கும் போதோ இல்லை அந்த ஸ்டவ்வுக்கு முன்னாடி இருக்கிற டைல்ஸ் எல்லாம் துடைக்கும் போதோ நீங்கள் டைலூஷன் கம்மியாக எடுத்துக்கலாம். இதை நீங்கள் ஸ்ப்ரே பாட்டிலில் ஸ்ப்ரே பண்ணிவிட்டு ஈர துணி வச்சு வைப் பண்ணிங்கன்னா இன்ஸ்டண்ட்டாக அழுக்கு ரிமூவ் ஆகிடுங்க. அதே மாதிரி fridge, washing machine, fan, சுவிட்ச் போர்டு, பிளாஸ்டிக் டேபிள்ஸ், லிட்ரலாக எங்கெல்லாம் உங்களுக்கு அழுக்கு இருக்குன்னு நினைக்கிறீங்களோ அங்கெல்லாம் ஸ்ப்ரே பண்ணி வைப் பண்ணால் இன்ஸ்டண்ட்டாக அழுக்கு ரிமூவ் ஆகிடுங்க. சில குறிப்பிட்ட சர்ஃபேஸ், அதாவது உடன் சர்ஃபேஸ், வார்னிஷ், இந்த மாதிரி சில இடத்துல மட்டும் அந்த பெயிண்ட் கோட்டிங் ரிமூவ் ஆகிறதுக்கும் சான்ஸ் இருக்கும். அதனால் முதல்ல கம்ஃபர்டபிலிட்டி செக் பண்ணிக்கோங்க, இந்த ப்ராடக்ட்டுக்கு இது ஒத்து வருமான்ற மாதிரி.
அது மட்டும் இல்லாமல் இதை நீங்கள் மல்டி பர்பஸாக, அதாவது ட்ரெஸ் வாஷிங் பர்பஸ்க்காக யூஸ் படுத்தலாம். சில இண்டஸ்ட்ரீஸில் பார்த்தீங்கன்னா யூனிஃபார்ம் போட்டிருப்பாங்க, ரொம்ப ரஃப் அண்ட் டஃப்பாக அந்த அழுக்கெல்லாம் இருக்கும். ஸோ அந்த மாதிரி டைமில் ஒரு ப்ரைமரி வாஷிங்காக இதில் பண்ணிவிட்டு இன்னொரு வாஷிங் வீட்டில் பண்ணலாம். இதே மாதிரி பாத்திரம் தேய்க்கிறதுக்கு பயன்படுத்தலாம், வீடு கழுவி தரலாம். ஸோ இந்த மாதிரி எல்லா க்ளீனிங் பர்பஸுக்குமே இதை பயன்படுத்தலாங்க. அதனால தான் இது மல்டி பர்பஸ் கிளீனர்னு நம்ம சொல்லியிருக்கிறோம். ஹைட்ரஜன் பெராக்சைடும் போட்டுக்கிறதுனால என்னோடய க்ளீனிங் பர்ஃபார்மன்ஸ் நல்லாயிருக்கும். இப்போ இதை அப்சர்வ் பண்ணுங்கள். கீழே கிளியராக டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்குது, மேலே வந்து அந்த ஆக்சிஜன் இருக்குது, ஏர் பபிள்ஸ் இருக்குது. இன்னும் ஒரு ஆஃப் அன் ஹவர் பொறுத்து பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கம்ப்ளீட்டாக செட் ஆகிடுச்சு. இந்த ஃபார்முலாவை பிஸ்னஸ் பர்பஸ் பயன்படுத்தணும்னு நினைக்கிறவங்க முதல்ல 1 லிட்டர் அளவுக்கு ட்ரையல் பேட்ச் போட்டு பாருங்கள். உங்களுக்கு அந்த குவாலிட்டி திருப்தியாக இருக்கான்னு பாருங்கள். மற்றவங்ககிட்டையும் கொடுத்து ஃபீட்பேக் வாங்குங்க. கடையில் ஏதாவது ஒரு ரெஃபரன்ஸுக்காக ஒரு பிராண்டடான ஒரு சோப் ஆயில் இல்லை மல்டி பர்பஸ் கிளீனர் வாங்கி அதன் கூட இதை கம்பேர் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு திருப்தி இருந்ததுன்னா ஷெல்ஃப் லைஃப் குறைஞ்சபட்சம் ஒரு மாதமாவது எப்படி இருக்குன்னு செக் பண்ணி பாருங்கள். ஷெல்ஃப் லைஃப், ஸ்டோரேஜ், ஸோ எல்லா ஆஸ்பெக்ட்லேயும் உங்களுக்கு திருப்தி இருந்ததுன்னா இதை நீங்கள் பிஸ்னஸ் பர்பஸ்க்கு பயன்படுத்திக்கலாங்க.